கேபினட்ல மினிஸ்ட்ரி ஒன்று கிடைக்கல என்கிற ஆதங்கம் என்பது இனவாதத்தின் ஆதங்கம் கிடையாது நம்முடைய அடையாளத்தின் ஆதங்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஏன்னா நம்முடைய நிறைய சட்டம் மூலங்கள் அடுத்தடுத்து வரையுக்குது சகோதரர்களை முஸ்லீம்கள் என்பதற்காக அமைச்சு பதவி கொடுக்கணும் எல்லாம் வாதம் வைக்க நான் வரலை ஆனால் முஸ்லீம்களிலும் திறமையானவர்களில் ஒருவருக்கு அந்த இடத்தை கொடுத்திருக்கலாம் என்பதுதான் நம்முடைய வாதம் டாக்டர் ரிஸ்விசாலி இருக்கிறார் அவர் ஒரு மருத்துவராக இருக்கிறார் அவருக்கு அந்த பேப்பர் குவாலிஃபிகேஷன் இல்லையா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது நினைக்கிறேன் குருநாகல்ல இருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எம்பி அவர் எல்எல்பி யாக இருக்கிறார் அப்போ அவருக்கு அந்த பேப்பர் குவாலிஃபிகேஷன் இல்லையா என்கிற கேள்வி இருக்கிறது புதிய அமைச்சுக்கள் கேபினட்ல கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அரிது அதையும் மீறி ஜனாதிபதி கொடுத்தார் என்றால் உண்மையில் வரவேற்கத்தக்கது மாற்றுக் கடத்தில்லை ஆனாலும் இவ்வளவு அலைகளுக்கு பிறகுதான் அது கிடைக்கும் என்றால் உண்மையில் தோழர்கள் விட்ட மிகப்பெரிய பிழை என்று மசிஹுத்தின் இனாமுல்லா அவர்களுடைய கருத்தையே நாமும் வழிமொழிய வேண்டியிருக்கிறது இனவாத அடிப்படையில் இது செய்யப்பட்டதாண்டா கண்டிப்பாக இனவாத அடிப்படையில் இது செய்யப்படவில்லை என்பதில் நாமும் உறுதியாக இருக்கிறோம் ஏன்னா இந்த சகோதரர்களிடத்தில் இனவாதம் இருக்கிறது என்று நம்ம நம்பல இனவாதம் இருந்து வெளிப்பட்டால் தான் அதை சொல்ல முடியுமே தவிர இதுவரைக்கும் அவர்களிடத்தில் நாம் வாதத்தை பார்க்கவில்லை இனவாதத்திற்கு எதிராக இருந்திருக்கிறார்கள் இனியும் இருப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது பராக்கிரமையான அமைச்சரவையில் கூட இரண்டு முஸ்லிம்கள் இருந்தார்கள் என்கிற வரலாறு பல வரலாற்று கிரந்தங்களில் நமக்கு பார்க்க முடிகிறது அலாமலை வரமத்துள்ளாஹி வபரகாத்து பேரண்டிற்கு இனிய சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு மிக முக்கியமான ஒரு சர்ச்சை நமது நாட்டுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினர் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய ஏகேடியினுடைய அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவையினுடைய அமைச்சர்களில் எந்த முஸ்லீம்களும் இடம்பெறவில்லை என்கிற சர்ச்சை தொடர்பான சில செய்திகளைத்தான் நாம் இந்த இடத்தில் பார்க்க இருக்கிறோம் அதற்கு முன்பதாக உங்களுக்கு தெரியும் நம்முடைய ரஸ்மின் எம்ஐஎஸ்சி என்கிற யூடியூப் சேனல் முடக்கப்பட்டிருக்கிறது டெர்மினேட் பண்ணப்பட்டிருக்கிறது இதற்கு பின்னணியிலே இருக்கக்கூடிய ஒருவர் அவரை சார்ந்தவர்கள் சில பேர் அவர்கள் யார் அவர்கள் ஏன் இதை செய்தார்கள் என்பதையெல்லாம் விரைவில் ஆதாரத்தோடு வெளிப்படுத்துவேன் அனைத்திற்கும் ஆதாரம் இருக்கிறது கண்டிப்பாக இன்ஷா அல்லா அதை வெளிப்படுத்துவேன் என்பதிலே மாற்றுக் கடத்தில்லை அரசியல் ரீதியாக ஜெயிக்க தெரியாதவர்கள் அல்லது அரசியல் ரீதியாக எதிர்த்து நிற்க திராணியற்றவர்கள் செய்த ஒரு கோழைத்தனத்தின் உச்சம்தான் இது எது எப்படி போனாலும் மீண்டு வருவோம் மீண்டும் வருவோம் என்கிற அடிப்படையில் மீண்டும் ஒரு சேனல் உருவாக்கப்பட்டிருக்கிறது மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்ற மக்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் காசாவினுடைய செய்திகளை எந்த ஒரு லாப நோக்கமும் அற்று செய்து கொண்டிருக்கிறோம் வல்ல ரஹமானே கூலிதரப் போதுமானவன் என்கிற நிலையில் இன்றைக்கு நாம் பார்க்க பார்க்க இருக்கிற மிக முக்கியமான விவகாரம் தான் ஏகேடி

பல ஆண்டுகள் என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக மெத கொழம்பை என்பது பல கொட்டுவோம் என்று சொல்லுவாங்க சஜித்தினுடைய குறிப்பாக எதிர்கட்சியாக இருக்கிற எஸ்ஜேபி அல்லது அல்லது உடைய காலத்தில் இருந்து இது ஒரு பெரிய பல கொட்டுவோம் என்று சொல்லுவாங்க மெத கொழம்பை அதாவது மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருக்கிற நேரத்தில் யுத்தத்தை ஜெயித்ததற்கு பிறகு கூட மத்திய கொழும்பை வெல்ல முடியவில்லை என்கிற அளவுக்குண்டான ஒரு பகுதி இந்த பகுதியையே தட்டி தூக்கிய ஒரு நிலையெல்லாம் நம்ம பார்த்தோம் இப்படி அபாரமான ஒரு வெற்றியை ஈட்டியவர் இந்த பாராளுமன்ற பொது தேர்தல் மொத்தமாக கடைந்தெடுத்து அள்ளி கொண்டு வந்திருக்கக்கூடிய காட்சியையும் நம்ம பார்த்துருக்குறோம் இப்போ இலங்கை வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமார் தூங்காவுக்கு பாரிய வெற்றி கிடைத்தது ஆனால் அவர்களால் கூட அடுத்து வந்த பாராளுமன்ற தேர்தலில் நூற்றி ஆசனங்களை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது அந்த நேரத்தில் தான் நான் நினைக்கிறேன் அமைச்சர் அஷ்ரப் அவர்கள் அதற்குரிய உறுதுணையாக நின்று ஒரு பெரிய மாற்றத்தை சொசைட்டிக்குள்ளே உண்டாக்குற அளவுக்கு பெரிய வேலை அதை வச்சு டிமாண்ட் பண்ணி செஞ்சு இருந்தார் இதெல்லாம் கடந்த கால வரலாறு ஆனால் சந்திரிகாவால் கூட பெற முடியாத ஒரு வெற்றியை கோட்டாவால் பெற முடியாத ஒரு வெற்றியை மொத்தமாக சுவீகரித்து இருக்கிறது ஏகேடியின் அரசாங்கம் இந்த மாதிரியான நேரத்தில் தான் தற்போது அமைச்சரவை பதவியேற்பு முடிந்திருக்கிறது இந்த அமைச்சரவையில் இந்த முஸ்லீம்களும் இல்லை என்பதுதான் பேசுபொருளாக மாறி இருக்கிறது இன்னைக்கு நான் பார்த்தேன் அவருடைய ஒரு அமைச்சர் ராமலிங்கம் என்று நினைக்கிறேன் அவர் சொல்லி ஒரு செய்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை முஸ்லீம்களுக்கு அமைச்சு பதவிகள் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார் அதை பொறுத்திருந்து பார்ப்போம் அது ரெண்டாவது நடக்கக்கூடிய விவகாரம் ஆனால் இந்த மாதிரியான ஒரு செயல்பாடை இஸ்லாமிய சமூகத்தினர் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் காரணம் என்னென்னா ஒட்டுமொத்தமாக அள்ளி அவங்களுக்கு வாக்கு வங்கிகளை கொடுத்திருக்கிறார்கள் அப்படி கொடுத்திருந்த நிலையில் இரண்டு தமிழ் சகோதரர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதே மாதிரி மற்ற அத்தனை பேரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் இருபத்தி ரெண்டு அமைச்சுகளுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது இப்படியான நேரத்தில் ஒரு முஸ்லீம் கூட கேபினெட்டில் கிடையாது ஏன் கேபினெட்டில் இருக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது அந்த கேள்வியை பொறுத்தவரையில் கேபினெட் தான் முதல்ல டிசிஷன் எல்லாமே எடுப்பாங்க அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு வந்து சில விஷயங்களை பாஸ் பண்ணுவாங்க சில விஷயம் கேபினெட் டிசிஷனே ஒரு முறைப்படியான டிசிஷனாக ஏற்றுக்கொள்ளப்படுகிற நிலையெல்லாம் இருப்பதை நம்ம பார்க்க முடியும் எனவே கேபினெட்டில் தான் முடிவெடுக்கப்படுகிறதுனால அந்த இடத்து ஒருவர் ஒரு சமூகம் சார்ந்து இருப்பது என்பது தேவையான ஒன்று என்கிறதுல எந்த மாற்ற கருத்தும் இல்ல ஆனா இந்த பிரச்சனை வந்ததுல நிறைய சகோதரர்கள் சமூக வலைதளத்தில் நம்ம பாக்குறோம் ரெண்டு விதமாக பேசுவதை ஒன்று ஏகேடியினுடைய அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு துரோகம் இழைத்து விட்டது என்கிற பார்வையில் பேசுகிறவர்களையும் பார்க்கிறோம் அதே நேரத்தில் எதுக்கு முஸ்லீம் அமைச்சர் அவர் வந்தா என்ன இருந்தா என்ன இப்படி தான் போகணும் என்று பேசுகிறவர்களை நம்ம பார்க்குறோம் ரெண்டு விதத்திலையும் ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க முதலாவது ஏகேடியினுடைய அரசாங்கத்தை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக அவங்க முஸ்லீம்களுக்கு அமைச்சு பதவி தரவில்லை என்று யாராவது பேசினால் அது பிழையானது ஏன்னா தான் அவங்க வந்திருக்கிறாங்க இன்னும் கொஞ்சம் காலம் கொடுக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது அதே நேரத்தில் எதுக்கு முஸ்லீம் அமைச்சர் என்று கேட்டால் அது அதைவிட பிழையானது காரணம் என்னென்னு சொன்னால் முஸ்லீம் அமைச்சர்கள் என்பவர்கள் முஸ்லீம்கள் என்பதற்காக அமைச்சு பதவி கொடுக்கணும் என்று எல்லாம் வைக்க நான் வரலை ஆனால் முஸ்லிம்களிலும் திறமையானவர்களில் ஒருவருக்கு அந்த இடத்தை கொடுத்திருக்கலாம் என்பதுதான் நம்முடைய வாதம் ஏன்னா மற்ற சமூகத்தில் திறமையை பார்த்து தான் கொடுத்திருக்கிறாங்கன்னு அதாவது கொழும்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சாலி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காட்சியை நான் பார்த்தேன் ஏகேடி அடி எல்லாருடைய திறமைகளையும் திறமைகளுக்கு திறமைகளுக்குத்தான் பதவி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார் அப்படி என்றால் உங்களுக்கு திறமை இல்லையா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது ஏன்னா திறமைங்கிறது எங்கேருந்து வானத்திலிருந்து விழுகிற திறமை கிடையாது திறமைன்னா பேப்பர் குவாலிஃபிகேஷன் பேப்பர் குவாலிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் இருக்கிற பேப்பர் குவாலிஃபிகேஷன் என்ன டாக்டர் நலிந்த ஜாயத்தீச அவர் ஒரு டாக்டராக இருக்கிறார் அதேபோன்று சட்டத்தரணிகளுக்கு அதற்கேற்றாற்போல் கொடுக்கப்பட்டிருக்கிறது இப்படி அவரவருடைய பேப்பர் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி கல்வித் தகவல்களுக்கு ஏற்ற மாதிரி பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் உதாரணமாக டாக்டர் ரிஸ்விசாலி இருக்கிறார் அவர் ஒரு மருத்துவராக இருக்கிறார் அவருக்கு அந்த பேப்பர் குவாலிஃபிகேஷன் இல்லையா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது நினைக்கிறேன் குருநாகல்லிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எம்பி அவர் எல்எல்பியாக இருக்கிறார் அப்போ அவருக்கு அந்த பேப்பர் குவாலிஃபிகேஷன் இல்லையா என்கிற கேள்வி இருக்கிறது இல்லை என்று ரிஸ்விசாலி அவர்கள் சொல்வது தான் யதார்த்தமாக இருந்தால் இதைத்தான் நம்ம தாராளுமன்ற தேர்தலையே சொல்லி

கொள்வதாக ஆகிவிடும் எனவே இந்த ரெண்டு பக்க பார்வையையும் விட்டுவிட்டு யதார்த்தமாக நாம் பார்க்க வேண்டும் இருபத்தி ரெண்டு அமைச்சுக்கள் கிட்டத்தட்ட கொடுத்து முடிந்தாகிவிட்டது என்பது நம்ம ஊடகங்களை பார்க்க முடிந்தது மீதி மூன்று அமைச்சுக்கள் ஜனாதிபதியினுடைய கையில் இருக்கு மொத்தம் இருபத்தி அமைச்சுக்கள் தான் அரசியல் சாசன அடிப்படையில் நியமிக்க முடியும் என்று நாம் அறிந்திருக்கிறோம் எனவே புதிய அமைச்சுக்கள் கேபினட்ல கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அரிது அதையும் மீறி ஜனாதிபதி கொடுத்தார் என்றால் உண்மையில் வரவைக்கத்தக்கது மாற்று கருத்தில் ஆனாலும் இவ்வளவு அலைகளுக்கு பிறகுதான் அது கிடைக்கும் என்றால் உண்மையில் தோழர்கள் விட்ட மிகப்பெரிய பிழை என்று மசிஹுத்தின் இனாமுல்லா அவர்களுடைய கருத்தையே நாமும் வழிமொழிய வேண்டியிருக்கிறது அழகான ஒரு கருத்தை இன்றைக்கு தன்னுடைய முகநூல் பக்கத்தில் இனாமுல்லா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் இல்லை அவர் சொல்லியிருக்கிறார் தோழர்கள் விட்ட முதலாவது ராஜதந்திர பிழையாக இதை நான் பார்க்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் உண்மையில் அதுதான் பார்வையாகவும் இந்த விவகாரத்தில் இருக்க வேண்டும் என்று நானும் நினைக்கிறேன் அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இதை அவர்கள் படி கூடாது மிக அழகாக இதைவிட ஒரு வேறுவிதமாக அணுகி இருக்கலாம் என்கிற பார்வையை நாம் உணர்த்த வேண்டும் இதே நேரத்தில் இனவாதம் இருக்கிறதா இனவாத அடிப்படையில் இது கண்டிப்பாக இனவாத அடிப்படையில் இது செய்யப்படவில்லை என்பதில் நாமும் உறுதியாக இருக்கிறோம் ஏன்னா இந்த சகோதரர்களிடத்தில் இனவாதம் இருக்கிறது என்று நம்ம நம்பள இனவாதம் இருந்து வெளிப்பட்டால் தான் அதை சொல்ல முடியுமே தவிர இதுவரைக்கும் அவர்களிடத்தில் நாம் இனவாதத்தை பார்க்கவில்லை இனவாதத்திற்கு எதிராக இருந்திருக்கிறார்கள் இனியும் இருப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது எனவே இனவாதத்தை கவனத்தில் கொண்டு இவர்களுக்கு என்று இனவாத ரீதியிலாக தடுத்திருப்பார்களா என்றால் அப்படி நம்மளால் நம்ப வேறு என்ன காரணத்துக்காக அவங்க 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 தடுத்தாங்கன்னு தான் தான் இதை விட்டாங்கன்னு வெளிப்படையாக சொல்ல வேண்டும் ஆனால் இனத்தின் அடிப்படையில் எங்களுக்கு எதுக்கு மினிஸ்ட்ரி என்று சில பேர் பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க ஒரு மினிஸ்ட்ரியை இனவாதம் இனவாதம் இல்லை இல்லை தராமல் விட்டதும் கேட்குறதும் இனவாதம் இல்லை நமக்கு கிடைக்கல என்கிறதுக்கு பதில் இல்லை என்பதற்காக என்பிபிக்கு வாக்களிச்சிட்டோம்ங்கிறதுக்காக எதுக்கு இனவாதமாக போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க என்ற கேள்வி மிக மிக தவறானது இந்த கேபினட்ல மினிஸ்ட்ரி ஒன்று கிடைக்கல என்கிற ஆதங்கம் என்பது இனவாதத்தின் ஆதங்கம் கிடையாது நம்முடைய அடையாளத்தின் ஆதங்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஏன்னா நம்முடைய நிறைய சட்டம் மூலங்கள் அடுத்தடுத்து வரையறுக்குது சகோதரர்களுக்கு நம்ம தான் இதைத்தான் தேர்தல் நேரத்திலேயே ஒவ்வொரு மேடமேடையாக கத்திக்கிட்டு இருந்தோம் நமக்கு பாராளுமன்ற பொது தேர்தலே சொன்னோம் நமக்கு அடுத்ததாக முஸ்லீம் தனியார் சட்டம் வர இருக்கிறது எனவே அடுத்தடுத்து சட்ட மூலங்கள் கேபினெட்டுக்கு வரும்போது அங்கே நம் தொடர்பாக ஆர்குமெண்ட் பண்றதுக்கு நம் தொடர்பான உண்மைகளை எடுத்து சொல்வதற்கு நியாயங்களை எடுத்துச் சொல்வதற்கு ஆட்கள் இருந்திருக்க வேண்டும் அது நம்முடைய அடையாளத்தின் முக்கியத்துவமாக நாம் இங்கே பார்க்க வேண்டும் பராக்கிரமபாக அமைச்சரவையில் கூட இரண்டு முஸ்லிம்கள் இருந்தார்கள் என்கிற வரலாறு பல வரலாற்று கிரந்தங்களில் நமக்கு பார்க்க முடிகிறது அப்ப பராக்கிரமபாக அரசாங்கத்தில் இருந்து தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறாங்க எதை செய்யணும் தாண்டி நமக்கு எதிராக எதுவும் செய்துவிடக் கூடாது என்பதற்காக குரல் எழுப்புகிறவர்கள் இருந்திருக்க வேண்டும் குறிப்பாக இந்த அரசாங்கத்தில் இருந்திருக்கணும் கடந்த அரசாங்கத்தில் அலிசப்ரி இருந்தார்கள் அவர் இருந்து அவரால் ஜனாசா இருப்பை தடுக்க முடியலைங்கிற அத்தனை ஆதங்கமும் நமக்கு இருக்கிறது அதே நேரத்தில் இந்த அரசாங்கம்ங்கிறது நியாயமான ஒரு அரசாங்கமாக நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து கொண்டு வந்த அரசாங்கமாக சொல்லப்படக்கூடிய அரசாங்கத்தில் ஒரு முஸ்லீம் இருந்திருக்கணுமா இல்லையா நம்முடைய தரப்பில் பல விஷயங்கள் இருக்கிறது விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை பற்றிய பேச்சுக்கள் இடம்பெற இருக்கிறது தேர்தல் சட்டமூலங்கள் மாற்றங்கள் வர வேண்டியிருக்கிறது அதே போன்று நாட்டினுடைய அரசியல் அப்போ திருத்தங்கள் வர வேண்டியிருக்கிறது இந்த மாதிரி நேரங்களில் எல்லாம் பேசுவதற்கு ஆட்கள் தேவைப்படும் எனவே இந்த விவகாரத்தில் என்பிபியினுடைய அரசு மேலும் கவனம் எடுக்க வேண்டும் எடுக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையை தான் முன்வைக்க வேண்டும் கண்டிப்பாக ஒரு முஸ்லிமுக்கு கேபினட் கொடுத்திருக்க வேண்டும் முஸ்லிம் என்கிற இன அடையாளத்திற்காக இல்லாவிட்டாலும் உங்களிலேயே தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களுடைய திறமையானவர்களுக்கு நீங்கள் கொடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய ஆதங்கம் இது இனவாதத்தின் வெளிப்பாடு அல்ல அடையாளத்தை தக்க வைக்க வேண்டிய உறுதிப்பாடு என்பதையும் இந்த இடத்திலே ஆழமாக நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் நாம் இன்னொன்று என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால் இனிமே கொடுப்பாங்கன்னா இனிமே எப்படி கொடுக்க போகிறார்கள் என்பதை நாம் ராமலிங்கம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க கொடுத்தா மகிழ்ச்சி ஆனால் கொடுக்கறதுக்கு வெளிப்படையாக பார்த்தா எந்த மினிஸ்ட்ரியும் கிடையாது இவங்களை பொறுத்தவரையில் கடந்த அரசாங்கங்கள் மாதிரி நினச்சி நினச்சி மினிஸ்ட்ரி ஆட்கள் இல்லை என்பது நமக்கு தெரியும் எல்லாத்தையும் ஒரு ஒரு முறைப்படி செய்யக்கூடியவங்களுக்கு தான் நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்குறோம் எனவே இனிமேல் கொடுப்பார்கள் கொடுத்தால் சொல்ல முடியும் கொடுப்பார்கள் என்று நம்புவதற்கு ரொம்ப அந்த அந்த இடர்பாடுகள் இருக்கிறத நம்ம அவதானிக்க முடிகிறது அதே நேரத்தில் இதுக்கு பிறகு என்ன கொடுக்கிறதுக்கு இருக்கு

கேட்பதற்கான வாய்ப்புகள் அரிதாக இருக்கிறது எனவே தான் இந்த விஷயத்தில் சோஷியல் மீடியாவில் நம்ம கருத்து முரண்பட்டு கொடுறதில்ல இதை வச்சு சண்டை பிடிச்சு கொடுறதில் எந்த பலனும் கிடையாது இந்த உரிமையை நமக்குரிய தேவையை எப்படி நிறைவேற்றிக் கொள்வது தான் பார்க்க வேண்டும் என்பிபியில் தெரிவாக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு செய்தி என்னென்று சொன்னால் நீங்கள் அறிவுரை என்றெல்லாம் எடுக்க தேவையில்லை இவர் யார் நமக்கெல்லாம் அறிவுரை பண்ணுறதுக்கு என்றெல்லாம் நீங்கள் நினைப்பீங்களாக இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பும் கிடையாது எனவே நான் சொல்ல வருகிற ஒரே ஒரு செய்தி என்னென்னா நீங்கள் எதிர்த்து பேச முடியாது என்பதை நான் ஆரம்பத்தில் இருந்து சொல்லியிருக்கிறேன் எதிர்த்து பேச முடியலைங்கிறதுக்காக அவங்க செஞ்ச எல்லாத்தையுமே கட்டுகிற இடத்துக்கு போயிட வேணால் இந்த பதவி கொடுக்காமல் விட்டது என்பது ஒரு மைனஸ் சமூகத்துக்கு நம்முடைய விஷயங்களை கேபினெட்டில் பேசுவதற்குரிய உரிமையை வென்றெடுக்கலன்னா கூட பரவாயில்லை இழந்துடாமல் திட்டமிட்டெல்லாம் உரிமையை பறிக்க மாட்டாங்க யதார்த்தமாக நமக்கு இழந்துடக்கூடாது அப்படின்னு இடத்துல இல்லைங்க அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது நான் எங்கள் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் இல்லையா என்று சொல்வதற்கு கூட ஒரு நாதியற்ற இடத்தில் நாம் இருக்கிறோம் எனவே என்பிபியில் இருக்கக்கூடியவர்கள் அதிலே நெருங்கி இருக்கக்கூடியவர்கள் முக்கியஸ்தர்கள் இது தொடர்பு வாக உணர்த்துங்கள் எங்களால் முடிந்த செய்திகளையும் நாமும் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறோம் பெரும்பாலும் அவங்களுக்கு இதுவரைக்கும் அந்த செய்தி எட்டப்பட்டிருக்கிறதுனால தான் சகோதர ராமலிங்கம் அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன் பொறுத்திருந்து பார்ப்போம் அனைவருக்கும் ஒரே கரண்டியில் தான் பகிர்வோம் என்று சொன்ன ஏகேடியினுடைய அரசாங்கம் இந்த விஷயத்திலும் அனைவருக்கும் ஒரே கரண்டியில் பகிர்வார்கள் என்று நம்புகிறோம் எனவே இதைத்தான் ஒரு நியாயமான பார்வையாக நாம் பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன் வாகர்தா வானா அலி அஹமதுல்லாஹி ரபில் ஆலமி